தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று இரவு அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய காணொலியை அதிக நபர்கள் பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். அதே போல் அதற்கு முன்பு வந்து வெற்றி வேட்பாளராக அறியப்படுகின்ற அக்கா அபிநயா அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிற்கிறாங்க இல்லையா, அவங்களும் பேசியிருந்தாங்க. எத்தனை நபர்கள் அது கவனித்தீர்கள்னு சொல்லி தெரிய தெரியல. ஸோ அவங்க பேசும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை கடத்தியிருப்பாங்க. அதாவது அதிமுக கட்சியை சார்ந்த நபர்கள், அதாவது முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற அனைவருமே வந்து நாம் தமிழருக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா சொல்லிட்டாங்க அப்படின்னும், இன்னுமே சிலர் வந்து அவங்களை அழைத்து சென்று மேடையில் நிற்க வச்சு அங்கே பொது இடத்துல நிற்க வச்சு பேசியிருக்காங்க. அதாவது அதிமுக வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னும், கூடவே பல நபர்கள் வந்து பரப்புரையில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பகிர்ந்திருப்பாங்க. கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சில நபர்கள் இது வந்து உண்மையா பொய் அப்படிங்கிற மனக்குழப்பத்தோடு இருந்திருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு முழு உறுதியும் அப்படிங்கிறது இருந்தாலுமே அக்கா அவர்கள் உண்மையை சொல்கிறார்கள் அப்படின்னு நமக்கு தோணுனாலுமே அதற்கான ஆதாரங்கள் இருக்குமா அப்படிங்கிறது மாதிரி தான் வந்து மக்கள் எதிர்பார்ப்பார்கள், பொதுவாக பார்க்கின்ற நபர்களும் எதிர்பார்ப்பார்கள். ஸோ அதனால தாங்க நேற்றிலிருந்தே வந்து எந்தெந்த சே அதாவது அவங்க பேசும்போது சொல்லியிருப்பாங்க, பல சேனலில் வந்து இதெல்லாம் எடுத்து பேசியிருக்காங்க, எடுத்து போட்டிருக்காங்க இந்த காணொலி எப்படி சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம எடுத்து தேடி பார்த்தோம். டாட்ஸ் அப்படிங்கிற சேனலில் இருக்குதுங்க. அதோட சில புகைப்படங்களை வேணால் இதோட ஆட் பண்ணுறேன், அப்படியே பாருங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா மதிமுக, அதாவது மறுமலர்ச்சி திராவிட கழகம் இருக்குது இல்லையா, வைகோ அவர்களுடைய கட்சி சார்ந்த பல நபர்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து இருக்கிறார்கள். கட்சியிலே அதாவது நாம் தமிழர் கட்சியில் இணைந்து சேர்ந்து பயணிக்கிறார்கள், இணைந்து விட்டார்கள் அப்படின்னே வந்து அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னுமே வந்து ஆனால் திருமாவளவன் அவருடைய கட்சி சார்ந்த பல நபர்கள் எல்லாம் வந்து நாம் தமிழருக்கு இந்த மாதிரி வாக்கு செலுத்த வந்து முன்வந்து இருக்கிறார்கள் அப்படின்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ இதையெல்லாம் கடந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிமுக வாக்குகளும் தேமுதிக வாக்குகளும் நாம் தமிழர் பக்கம் திரும்புவதற்காக பெரிய வாய்ப்பு கூறுகள் இருக்குது அப்படின்னு நம்ம இரு தினங்களாகவே பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் சீமானவர்களும் இதை ஒத்த மாதிரி தான் வந்து காணொலிகள் பேசி முடிக்கும் பொழுது, அதாவது வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு மணி நேரம் பேசுறாருன்னா கடைசி அந்த பத்து நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் இது குறித்து நேற்றைய தினம் பேசியிருந்தாரு, அதற்கு முன்பு தினங்களும் பேசியிருக்கிறாரு. ஏன்னா அவருக்கான அதற்கான உழைப்புகள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையே வந்து திமுக காங்கிரஸுக்கு எதிராக அந்த அதிமுகவின் பக்கம் வந்து இன்று பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத அவரை பதிவு பண்றாரு. ஸோ இப்படிலாம் இருக்கையில் அவர்கள் நமக்கு வந்து ஆதரவுகாரம் நீட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. இதற்கெல்லாம் முன்பே அதிமுக சார்ந்த கவுன்சிலர் முதல் கொண்டுமே வந்து அங்கே வந்து ஆதரவு அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இந்த காணொலியில வந்து வெளியாக இருக்குதுங்க, அந்த சேனல் இருக்குது, அந்த புகைப்படம் மட்டும் இதோட ஆட் பண்றேன். முக்கியமாக பார்க்குறோம், அதிமுகவோட கவுன்சிலர் உங்களுக்கான எங்களுக்கான முழு ஆதரவும் உங்களுக்கு தான் நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பகுதியை சேர்ந்த முக்கிய பரப்புரையாளர்கள் அனைவருமே வந்து மேடையில் ஏறி அக்காவுடைய அந்த வாகனத்திலே ஏறி தொடர்ச்சியை சேர்ந்து பயணிக்கிறாங்க, வாக்குகளும் சேகரிச்சிட்டு இருக்காங்க அந்த ஊர்காரங்கள்ட்ட. ஸோ இப்படி முழுவதுமாகவே வந்து அதிமுக கட்சியை சார்ந்தவர்கள், அதுவும் குறிப்பாக சாதியம் கடந்து இருக்கின்ற அனைவருமே வந்து நாம் தமிழ் பக்கம் தான். அதாவது திமுகவை எதிர்த்து சாதியம் கடந்து இருக்கின்ற நபர்கள் இங்க பாமக விரும்ப மாட்டார்கள், அதே போல இந்த பக்கம் திமுக விரும்ப மாட்டார்கள். அவருக்கான மாற்றாக ஒரே ஆளாக இங்க நாம் தமிழர் தான் இருக்கிறார்கள், சீமான் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நன்கு உணர்ந்திருக்கிறாங்க. ஸோ பெரிதளவான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நாம் தமிழ் கட்சிக்கு இதன் மூலியமாகவே வந்து கிட்டுது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னா இடைத்தேர்தலில் இங்க வந்து ஆளும் அரசை தவிடுபடி ஆக்கிட்டோம்னா இது வந்து இதுதான் நேஷனல் நியூஸாக அன்னைக்கு முழுக்கவே இருக்கும் அப்படின்றத மாற்று கருத்தே இல்லை. ஸோ நமக்கான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மிக அருகில் இருக்கிறது, சரியாக பயன்படுத்திக் கொள்வார்கள் அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில். ஏன்னா இரண்டு நாட்கள் தான் பரப்புரைகள் முடிந்திருக்குது, இன்னும் எண்ணற்ற நாட்கள் இருக்குது. வாங்க தொடர்ச்சியாக கவனித்து பார்ப்போம். இதையெல்லாம் பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.